உங்க குழந்தை வந்து எந்த ஒரு cough syrup எடுத்ததுக்கு அப்புறம் வாந்தி வந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு, அல்லது ஃபார் சம் அன்னோன் ரீசன் இருமல் கொடுக்குறீங்க ஆனா வயிற்று வலி சொல்லுது, வாந்தி அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே காஃப் சிரப்பை மட்டும் உடனே டிஸ்கண்டினியூ பண்ணுங்க.
ம்.
cough syrup கொடுக்காம எந்த குழந்தையும் இறந்து போனது இல்லை.
ஓகே.
பாக்குறது கஷ்டமா இருக்கும், லொக்கு லொக்குன்னு இருமல். தனி ஒரே ஒரு கெமிக்கல் தான் இருக்கணும் அந்த cough syrup. அந்த ரெண்டு கெமிக்கல் எடுத்தீங்கன்னா அதை ஜாயின் பண்றதுக்கு இந்த glycerol, polyethylene glycol, diethylene glycol அந்த செயின்ல மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
நான் சொல்றேன், ஏன் அங்க போய் மாட்டணும்? சோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிங்கிள் போதிய அளவுக்கு I think டாக்டர்ஸ்க்கு கூட இப்ப இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு, மருத்துவர்களும் ரெண்டு எழுத மாட்டாங்க. ஆனா இதெல்லாம் தான் இந்தியால இன்னைக்கு காமனஸ்ட் செல்லிங் காஃப் சிரப்ஸ். யார் இது பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அநியாயங்க. ஹரியானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள்ல இருந்து, ஹிமாச்சல் பிரதேஷ் மாநிலங்கள்ல இருந்து வந்த கம்பெனிஸ். பேரை மட்டும் பக்கா இங்கிலீஷ் கம்பெனி மாதிரி இருக்கு. மேரியன் பயோடெக் பார்த்தா ஹரியானா. ஒரு வகையில அந்த நூறு பசங்க நூத்தி ஐம்பது பசங்க இறந்து போனதுக்கு காரணமா இருந்த ஆட்களுக்கு அவன் வந்து அடைக்கலம் கொடுக்குறான் பாத்தீங்களா. அவனுக்கு வெறும் முப்பது நாள் மட்டும் தான் கொடுப்போமா அல்லது சஸ்பென்ஷனோட அனுப்பிடுவோமா?
ம்.
இப்ப இப்படிப்பட்ட ஆட்களை ஒழுங்கா பிடிச்சி ஜெயில போட்டு.
ஓகே.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலின் மேனேஜிங் டைரக்டர் திரு ஜே எஸ் ராஜ்குமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நன்றி துர்கா பிரசாத், வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேம்மா. ஒரு கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் டென்ஸா இருக்கேன்னா முக்கியமான விஷயம் ஒண்ணு பேசணும், சொல்றேன் பாருங்க.
Okay sir, okay sir. Sir நான் ஒரு ஸ்டாட்ஸ் பார்த்தேன். அதுல டுவெண்ட்டி செவன்டீன்ல அந்த ஸ்டாட்ஸ் ரிலேட்டடா என்னன்னா world health organization அவங்க வெளியிட்டது. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உலகத்துல இப்ப தயாரிக்கிற மருந்துகள்ல பத்து சதவீதம் போலி மருந்துகள் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாட்ஸ் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
அதாவது உலகத்துல வந்து ஜெனரிக் மெடிசின்ஸ், அதாவது பல்க் ட்ரக் மேனுஃபேக்சர்னு இருக்கு. இந்தியாவில தான் உலகத்திலேயே உற்பத்தி ஆகும் மருந்துகளுக்கு இந்த ஜெனரிக் மாத்திரை மருந்துகளில முப்பத்தி மூணு சதவீதம், ஒன் தேர்ட் இந்தியா, ஒரே ஒரு நாடு மேக்சிமம் இந்தியாவில இருந்தா வருது. முக்கியமான விஷயம். இப்ப ஒரு சில மருந்துகள் வந்து அவங்க பொருளாதாரம் எல்லாமே காசால தானே, இந்த பொருளாதார காரணங்களுக்காக அந்த ப்ரொடக்ஷனை கம்மி பண்ணி கம்மி வந்து காஸ்ட் கம்மி பண்றதுக்கு போலி மருந்து பண்றாங்க.
Yes. ம்.
ஒரு அதுக்கு உதாரணம், எல்லாருக்கும் எல்லார் வீட்லயும் குழந்தைகளுக்கு ஒரு இருமல் சளி வந்தா குழந்தைகள் இருக்கிற அத்தனை வீடுகள்லயும் ஃப்ரிட்ஜை திறந்தா cough syrup இருக்கும். கரெக்ட் தானே? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் முன்னால ட்ரக் கண்ட்ரோல் கண்ட்ரோல் ஜெனரல் வந்து சொல்லியிருக்காங்க, தயவு செய்து ரொம்ப நாலு வயசுக்கு கம்மியா இருக்கிற பிள்ளைங்களுக்கு, மூணு வயசுக்கு கம்மியா இருக்கிற பிள்ளைங்களுக்கு தேவையில்லாம காஃப் சிரப்பே கொடுக்காதீங்க, யோசிச்சு கொடுங்க.
Yes sir. Yeah.
அப்படி காஃப் சிரப்பை கொடுத்தால் கூட யூஸ்வலா காஃப் சிரப்ல ரெண்டு இருக்கும்.
ம்.
இந்த அவில் போன்ற ஆன்டி அலர்ஜிக் ஒன்று இருக்கும், குளோர்ஃபெனிரமின் மேலியேட்னு, ஃபினைல் எஃப்ரின் ஒன்று இருக்கும்.
ம்.
அது ரெண்டும் கம்பைன் பண்ணி தான் சரி எழுபத்தஞ்சு சதவீதம் இந்தியாவில் இருக்கிற காஃப் சிரப்ஸ். ஆனா இப்போ வந்து ட்ரக் கண்ட்ரோலர் கிளியரா சொல்லியிருக்காங்க, அந்த கம்பைன்ட் எடுத்துக்காதீங்க.
ம்.
ஏன்
சார், அப்ப காஃப் சிரப்ங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அதுவும் யங் ஏஜ்ல. அது எப்படி சார் கவுண்டர்ஃபைட் மெடிசின்ஸ எப்படி கண்டுபிடிக்கிறது?
ரொம்ப கஷ்டம் இருக்கு பிரசாத். அதாவது இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஒருத்தர் இறந்து போறாங்க, ரெண்டு பேர் இறந்து போறாங்க, அதுக்கு இவ்வளவு பெரிய சத்தம் பண்றோம். நூத்தி ஐம்பது எனக்கு தெரிஞ்சு கடந்த ஒரு ரெண்டு மூணு வருடங்கள்லயே நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட குழந்தைகள், மூணு மாதத்துல இருந்து நாலு வருஷத்துக்குள்ள குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க வெறும் போலி மருந்துகளாக.
ம்ஹ்ம்.
அது எப்படின்னா, இந்த cough syrup வந்து லிக்விட் தானே, அந்த லிக்விட்ல அந்த கெமிக்கல்ஸை அந்த சஸ்பென்ஷன்ல அந்த அதே நிலைப்பாடுல வைக்கிறதுக்கு யூஸ்வலா ஒரு கிளிசரால், ஒரு ஆல்கஹால் வேணும்.
ஓகே.
அந்த ஆல்கஹால் வந்து கிளிசரால் என்கிற ஒரு கெமிக்கலை பயன்படுத்துவாங்க.
ம்.
இப்ப இந்த சில பேர் என்ன பண்றாங்க, இந்த திருடனுங்க, திருடனுங்க கொலைகாரங்க, கிளிசராலுக்கு பதிலா, இது உண்மை, நான் அடுத்த சென்டென்ஸ் எல்லாரும் கேர்ஃபுல்லா கேளுங்க, நம்ம கார்லையும் லாரிலையும் பிரேக்கு போட்டா அந்த பிரேக், அந்த லூப்ரிகண்ட், அது ஃப்ரிக்ஷன் இல்லாம இருக்கிறதுக்கு அந்த லூப்ரிகண்ட்டுக்கு யூஸ் பண்ற டைஎத்திலின் கிளைகால் என்கிற lubricant, brake oil, anti freeze, anti ஃப்ரீஸ்னா அது கோல்டில் வந்து ஃப்ரீஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு யூஸ் பண்ற அந்த கெமிக்கல் பேரு டைஎத்திலின் கிளைகால்.
ம். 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 ஓகே.
அந்த டைஎத்திலின் கிளைகாலை இந்த சிறப்புல இந்த ரெண்டு வித்தியாசமான ரசாயன பொருட்களை சேர்த்து ஒரு இடத்துல வைக்கிறதுக்கு கிளிசராலுக்கு பதிலாக கிளைகாலை யூஸ் பண்ணி டைஎத்திலின் கிளைகாலை யூஸ்,
ம். சார், எதுக்கு எதுக்கு அத யூஸ் பண்றாங்க? அது ஏதாவது பைசா கம்மியா? எதனால அத யூஸ் பண்றாங்க?
பைசா கம்மி.
ஓகே.
இப்ப ஒரு cough syrup வந்து வாங்குறதுக்கு வந்து ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் இருந்துச்சுன்னா ஆக்சுவலா அது வந்து மேனுஃபேக்சர் பண்றதுக்கு பதினஞ்சு ரூபாய் தான் ஆகும், பதினஞ்சு இருபது ரூபாய் தான் ஆகும்.
ஓகே.
அந்த பதினஞ்சு ரூபாய் கூட அதை வந்து அது கிளிசரால் யூஸ் பண்ணா பதினஞ்சு ரூபாய்னா இந்த டைஎத்திலின் கிளைகால் யூஸ் பண்ணா எட்டு ரூபாய் பத்து ரூபாய்க்கு முடிஞ்சிடும். பின்ன ஒவ்வொரு பாட்டிலையும் ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் பண்றான்.
ம்.
ஆனா அது எவ்வளவு பேர் இறந்து போறாங்கன்னு இவங்க பாக்குறது இல்லை. இப்ப சமீபத்தை என்னாச்சு, கேம்பியா, த கேம்பியான்னு ஒரு ஒரு கண்ட்ரி இருக்கு. எனக்கும் அந்த அந்த இடத்துல நிறைய மருத்துவர்கள் தெரியும். அங்க நிறைய மருத்துவர்கள் நானே ட்ரெயின் பண்ண பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் எட்ஸெட்ரா. அங்க வந்து திடீர்னு எழுபத்தஞ்சு சின்ன சின்ன பிள்ளைங்க இறந்து போயிட்டாங்க. த கேம்பியா எழுபத்தி ஐந்து, ஒண்ணுல ரெண்டு இல்லை, எல்லாமே இந்த காஃப் சிரப்புக்கு இந்த இதை குடிச்சா இன்னொரு இருமல் சளிக்கு ஒரு குழந்தை குடிக்குது.
ம்.
அதுக்கப்புறம் இந்த ஆன்டி ஃப்ரீஸ் பிரேக் ஃப்ளூடு இருக்குல்ல, பிரேக் ஃப்ளூடை குடிச்சா என்ன ஆகும்? அது உள்ள போய் அதுல இருக்கிற அந்த மெட்டலால ரெண்டு கிட்னியும் ஃபெயில் ஆகி ஃபெயிலியர் ஆகி குழந்தை அப்படியே வாந்தி எடுத்து செத்து போயிடும்.
ம்.
இங்க மட்டும் இல்லை, ஜம்முல இருபத்தி மூணு பிள்ளைங்க ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னால இறந்து போனாங்க. இந்தோனேஷியால இருபத்தஞ்சு முப்பது பசங்க, வியட்நாம்ல இது போல எவ்வளவோ சில்ட்ரன் வந்து பிள்ளைங்க இது மாதிரி இறந்து போறது ஒரு பெரிய அநியாயம். அதுவும் இந்த பல்க் ட்ரக்கா மேனுஃபேக்சர் பண்ணி ஏசியா, ஆப்பிரிக்காவுக்கு, இந்த வியட்நாமு, கம்போடியா இந்த மாதிரி அனுப்புறதுல இந்த ஃபால்ஸ் திங் இருக்கு.
ஓகே.
ஆனால் இங்க கூட இந்தியாவில கூட வந்திருக்கு. அதுல ஒரு பேட்ச் பேட்ச் எப்படியோ இந்தியாவில வந்து ஜம்முல ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயோ பட பட படன்னு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு பிள்ளைங்க இறந்து போனாங்க.
சார், இவ்வளவு தூரம் ப- குழந்தைகள்லாம் இறந்திருக்காங்க.
இப்ப
இது எப்படி தான் சார் கண்ட்ரோல் பண்றது? ஏதாவது மெஷர்ஸ் எடுத்திருக்காங்களா இந்தியன் கவர்மெண்ட்? இது எப்படி தான் கண்ட்ரோல் பண்றது?
எஸ், இப்போ இப்போ இந்தியன் கவர்மெண்ட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ எதுக்காக இந்த டயத்திலின் கிளைகால் யூஸ் பண்றாங்க, கிளிசரால் யூஸ் பண்ற இடத்துல எதுக்காக கிளிசரால் யூஸ் பண்றாங்க? ரெண்டு ரெண்டு ரசாயன பொருட்களை சேர்ந்து சஸ்பென்ஷன்ல வைக்கிறதுக்காக தான். Two different chemicals putting in suspension.
ம்.
இப்போ ட்ரக் கண்ட்ரோல் என்ன சொல்றாங்க, சான்ஸே எடுக்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் நீங்க ரெண்டு விஷயங்கள் உள்ளதை நீங்க அவாய்ட் பண்ணுங்க, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் யூஸ் பண்ணுங்க, புரியுதுங்களா? அப்ப வந்து இது மாதிரி இந்த டயத்திலின் கிளைகால் கண்டாமினன்ட் வர்றது கம்மி. இப்ப யார் இது பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அநியாயங்க. ஹரியானால பன் ஹரியானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள்ல இருந்து, ஹிமாச்சல் பிரதேஷ் மாநிலங்கள்ல இருந்து வந்த கம்பெனிஸ் பேரை மட்டும் பக்கா இங்கிலீஷ் கம்பெனி மாதிரி இருக்கும், மேரியன் பயோடெக் பார்த்தா ஹரியானால. அது மட்டும் இல்ல, இந்த கேம்பியால நான் பேசிட்டு இருந்தேன், அவங்க சந்தேகப்பட்டு இந்த பேட்ச்ல இப்போ ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணா அந்த பிரேக் ஃப்ளூட் நிறைய இருக்குன்னு சொல்லி இந்தியாவுக்கு அலர்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்தியாவுக்கு அலர்ட் பண்ணி பார்த்தா இது இது இதனாலதான் இப்போ வந்து ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னால இந்த பேன் வந்திருக்கு.
ம்.
இந்த காரணத்தினால தான் அலர்ட் பண்ணி ஹரியானால இருக்கிற அந்த மேரியன் பயோடெக் கம்பெனி வந்து தட்டி கேட்டா அங்க இருக்கிற பாருங்க, நம்ம ஊர்ல எப்ப நம்ம வந்து ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் வாங்கி ஒரு ஓட்டு போட ஆரம்பிக்கிறோமோ அதே கிரீட் அண்ட் கரப்ஷன்.
ம்.
அங்க இது பண்ண வேண்டிய ஒரு ட்ரக் இன்ஸ்பெக்டர் காசு வாங்கிட்டு அந்த கம்பெனி கிட்ட நான் செக் பண்ணிட்டேன், வேற ஏதாவது ஒரு பாட்டில் அங்க ஸ்விட்ச் பண்ணிட்டு நான் செக் பண்ணிட்டேன், இந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்கான். திருப்பியும் ஆப்பிரிக்காவுக்கு போய் நம்ம ஆட்கள் சொல்லியிருக்காங்க, இல்லை ஒண்ணுமே இல்லையே.
ம்.
திருப்பியும் செக் பண்ணியிருக்காங்க. திருப்பியும் செக் பண்ண அந்த பர்டிகுலர் பேட்ச்ல எல்லா பாட்டில்ஸ்லயும் டை எத்திலீன் கிளைகால் டிஇஜி ரொம்ப ஹையா இருந்திருக்கு. திருப்பி அங்கிருந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க பார்த்தா இவன் கோல்மால் பண்ணியிருக்கான், இவனை தூக்கி போட்டு இன்னொருத்தன் மூலமா செக் பண்ணா அவ்வளவு ஹையா இருக்கு இந்த டை எத்திலீன் கிளைகால் இங்க இருந்து அந்த பேட்ச்ல. இப்ப அந்த பேட்ச்ல வந்து ஜம்முக்கு கொஞ்சம் போச்சு, நமக்கு தெரியும், ஜம்மு பார்ட் ஆஃப் இந்தியா, அது கொஞ்சம் பசங்க இறந்துருக்காங்க.
ம்.
ஆனா அந்த ஜம்மு காஷ்மீர் அந்த ஏரியால இருக்கிற பல பெரிய பூகம்பங்கள்ல இது ஒரு பத்து இருபது பசங்க இறந்துடுறாங்கிறது மறந்துடணும். அப்பேற்பட்ட ஒரு கே
சார், ஆனா அது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இந்த மாதிரி சின்ன குழந்தைகள் இறந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆனா அந்த அளவுக்கு ஒரு மீடியா அட்டென்ஷன் அதன் மேல இல்லையே சார். பெருசா யாருக்குமே தெரியலையே.
அப்ப ஏன் அந்த ஜம்முல வந்து அங்க பண்டிட்ஸை வெட்டுறாங்க, இந்த சண்டை இருக்கு, காஷ்மீர்ல பாம்பு இருக்குன்னு. இதனாலதான் இப்ப இருப்ப இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல சரி இந்த டாக்டர்ஸ் என்னமோ ஒன்று எடுத்து சொல்றாங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ம்.
அது வந்து நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து பாதிக்க பாதிப்பு ஏற்படும், அதனால இப்பயே நம்ம உஷாரா இருக்கலாம்ங்கிறது இந்த கருத்தை மக்கள் எடுக்கணும். இப்ப இப்ப ஜம்முல வந்ததும், த கேம்பியால வந்ததும், இந்தோனேஷியால வந்ததும், கம்போடியால வந்ததும், சவுத் அமெரிக்கால வந்ததும், இது எல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஐயோ அதுக்கு மேல உஸ்பெகிஸ்தான் இருக்குங்க பாவம். அங்கிருந்தா உருது எல்லாம் முதல் வந்துச்சு உஸ்பெகிஸ்தான்.
ம்.
ரஷ்யால ஒரு ஒரிஜினல் பார்ட் ஆஃப் ரஷ்யா, அங்க வந்து நியர்லி நூறு பசங்க இறந்துட்டாங்க.
ஓகே.
இதெல்லாம் கூட்டி கழிச்சு வரும்பொழுது இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸ் மேல மேல ஆகும்போது இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர் ஸ்விட்ச் பண்ணா நிஜமாவே இந்தியால உற்பத்தியானது இப்படி வந்திருக்குன்னு சொல்லும்போது இப்ப லேட்டஸ்ட் என்ன சொல்றாங்க, முடிஞ்ச வரைக்கும் நாலு வயசு வரைக்கும் இந்த ரெண்டு வித்தியாசமான ரசாயன பொருட்கள் உள்ள காஃப் சிரப்பை எல்லாரும் அவாய்ட் பண்றது better. That is the point of this. இன்னைக்கு
சார், அப்ப அதுக்கு என்னதான் ஆல்டர்னேட்டிவ்?
அது வந்து I'm sure ஆறு மாசத்துக்குள்ள நம்ம government will come in and make sure அங்க பனிஷ்மெண்ட் போகணும். You won't believe, இருபத்தி மூணு பேருக்கு நேத்தோ முந்தா நேத்தோ உஸ்பெகிஸ்தான்ல நேத்தா முந்தா தான் வந்திருக்கு, இருபத்தி மூணு பேர் இல்லை மேபி பிப்ரவரியில வந்திருக்கு, இப்போ பிப்ரவரி எண்டு இருபத்தி மூணு பேர் ஜெயிலில் போட்டிருக்காங்க. அதுல வந்து ரெண்டு மூணு இந்தியன்ஸ் அங்க அங்க வாழுற பிசினஸ் பண்ற இந்தியன்ஸுக்கு இருபது வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை. ஏன்னா இவ்வளோ பசங்க, I think எழுபத்தஞ்சுல இருந்து நூறு வரைக்கும் பசங்க அநியாயத்துக்கு பிஞ்சு பசங்க இறந்துருக்காங்க. ஸோ இதுல நம்மளுக்கு கேரி ஹோம் மெசேஜ் என்ன? நம்பர் ஒன், இது வந்ததே வெறும் அவா அந்த பேராசையினாலதான். நம்பர் டூ, நமக்கு நம்ம ஒரு நாட்டுல ஒரு ஒரு அரசியல் விஷயமோ ஒரு சினிமா விஷயமோ ஒரு கிரிக்கெட் விஷயமோ நடக்கும் பொழுது எங்கேயோ நாலு பிள்ளைங்க இறந்து போறாங்கிறத நமக்கு அந்த அந்த செய்தி பெருசா தென்பட மாட்டேங்கிறது. மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லணும், உஷாரா இருங்க. ஏன்னா அந்த பிள்ளை என்னைக்கு அடிச்சது நாளைக்கு உங்க பிள்ளை அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி டாக்டர், நாங்க எப்படி அந்த பேட்சில் பார்ப்போம், எப்படி பார்ப்போம்? நீங்க முடிஞ்ச வரைக்கும் காஃப் சிரப்பு வேண்டாம். அப்படி காஃப் சிரப்பை எடுத்தால் கூட தனி ஒரே ஒரு கெமிக்கல் தான் இருக்கணும் அந்த காஃப் சிரப்பு. அந்த ரெண்டு கெமிக்கல் எடுத்தீங்கன்னா அதை ஜாயின் பண்றதுக்கு இந்த glycerol, polyethylene glycol, diethylene glycol அந்த செயின்ல மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
நான் சொல்றேன், ஏன் அங்க போய் மாட்டணும்? ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிங்கிள் திங் போதிய அளவுக்கு I think டாக்டர்ஸ்க்கு கூட இப்போ இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு, மருத்துவர்களும் ரெண்டு எழுத மாட்டாங்க. ஆனா இதெல்லாம் தான் இந்தியாவில் இன்னைக்கு காமனஸ்ட் செல்லிங் காஃப் சிரப்ஸ். எந்த குழந்தை cough syrup எடுத்து பார்த்தாலும் அது ரெண்டோ மூணோ விஷயங்கள் இருக்கும். ஸோ இன்னைக்கு
இத பத்தி ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தணும் இல்லையா சார்?
அதுக்கு தான் நான் பேசுறேன். அதனால தான் அடி அடின்னு நாங்கள் அடிச்சுக்கிறோம்.
ஓகே.
யாருக்கு என்ன ஆகும்னு தெரியாது. ஒரு குழந்தைக்கு குடுவாஞ்சேரியில் ஆகலாம், ஒரு குழந்தைக்கு எங்கேயோ நெல்லூர்ல ஆகலாம், ஒரு குழந்தை ஹைதராபாத் ஆகலாம். அது நமக்கு பெருசா தெரியாது.
ம்.
ஆறு மாசம் ஒன்பது மாசத்துக்கு அப்புறம் எவனோ எடுத்து பார்ப்பான், ஓ இது மாதிரி எழுபத்தஞ்சு பசங்க இறந்து போயிட்டாங்க, போதும், குழந்தைங்க மேலே இறக்க தேவையில்லை. நாம எல்லாம் உஷாரா இருப்போம். இன்னைக்குல இருந்தே காப் சிரப்ஸை வந்து தேவையில்லாம cough syrups எடுக்க மாட்டோம். அப்படி எடுத்தா அது ஒன் கம்போனன்ட் இருக்கணும், மருத்துவர்கள் சொல்லி வாங்கணும். நாம வந்து இன்னொருத்தர் எல்லார்ட்டையும் சொல்றேன், நான் எல்லார்ட்டையும் திருப்பி திருப்பி சொல்லுவேன், நீங்களே ஃபார்மசிட்டிக்கல் ஒரு ஃபார்மசி கம்பெனி ஏதாவது குடியான்னா அவன் என்ன கொடுப்பான்? அவன் எட்டுறதுக்குள்ள கொடுப்பான். அல்லது எதுல அவனுக்கு வந்து பெரிய ப்ராஃபிட் இருக்குதோ அதான் கொடுப்பான்.
ம்.
இது மாதிரி இந்த கோல்மால் பண்ணி வர்ற விஷயங்கள், கோல்மால் பண்றதே அந்த காஸ்ட் ப்ரைஸை கம்மி பண்றதுக்கு தான். ஸோ அப்போ எல்லாருக்கும் அந்த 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 ப்ராஃபிட், அந்த ரெவன்யூல வந்து பங்கு உண்டு. அந்த சின்ன பையன் உட்காந்துருக்காங்க பாருங்க ஃபார்மசி கடையில, அவனும் ஸோ அவன் வந்து இது மாதிரி தான் கொடுப்பான்.
ம்.
நீங்க ஒரு மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா இது மாதிரி ரப்பிஷ் எழுத மாட்டாங்க.
ஓகே.
நம்ம நம்ம ஊர்ல நாம தான் எல்லாமே, நாமளே டாக்டர் தான், நம்ம தான் ஃபார்மசிக்கு போவோம். அப்படி இல்லாம மருத்துவ சூப்பர்விஷன்ல எடுத்துக்கணும். சிங்கிள் ட்ரக் உள்ள cough syrup எடுத்துக்கணும். உங்க குழந்தை வந்து எந்த ஒரு cough syrup எடுத்ததுக்கு அப்புறம் வாந்தி வந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு, அல்லது ஃபார் சம் அன்னோன் ரீசன் இருமல் கொடுக்குறீங்க, ஆனால் வயிற்று வலி சொல்லுது, வாந்தி, அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே காஃப் சிரப்பை மட்டும் உடனே டிஸ்கண்டினியூ பண்ணுங்க.
ம்.
cough syrup கொடுக்காம எந்த குழந்தையும் இறந்து போனதில்லை. உங்களுக்கு பார்க்கறது கஷ்டமா இருக்கும், லொக்கு லொக்குன்னு இருமுது. ஆனா cough syrup எடுத்ததுனால ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை, எனக்கு தெரிஞ்சே நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பசங்க இறந்துருக்காங்க. தயவு செய்து நான் சொன்ன எதையுமே யாரும் நம்பாதீங்க, போய் செக் பண்ணுங்க.
சரி.
உஸ்பெகிஸ்தான் போடுங்க, உஸ்பெகிஸ்தான் குழந்தைகள் மரணம், Indian cough syrup, Gambia, the Gambia போடுங்க, எல்லாம் போட்டு கூகுள்லையும் விக்கிபீடியாலையும் செக் பண்ணி இது மாதிரி நடந்திருக்குன்னு.
சார், இப்ப நீங்க சொன்ன கண்ட்ரீஸ் எல்லாமே இந்தோனேஷியாவா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், கேம்பியா இருக்கட்டும், இப்ப ஒரு டெவலப்பிங் நேஷனா தான் இருக்கு. இந்த மாதிரி ஃபேக் ட்ரக்ஸ்னால என்ன பிரச்சனை சார் அந்த நாட்டுக்கு ஏற்படும்?
Good point. So developing nations அப்போ இந்த இந்த ரெகுலேட்டரி கட்டுப்பாடு, கட்டமைப்பு, இந்த architecture of the regulatory systems வந்து கம்மி. ஸோ எப்படி அதை வந்து அதை நம்ம எப்படி கண்காணிக்கணும், எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும், இது போன்ற அந்த அந்த நிலைப்பாடு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால தான் இவங்க பூந்து விட்டுறாங்க.
ம்.
அந்த ரெகுலேஷன் வந்து ரேண்டமாக எடுத்து செக் பண்ணுவாங்க. இவங்க வந்து கொஞ்சம் காசு கொடுத்துட்டு போவாங்க.
ம்.
நான் வந்து சுற்றி சுற்றி பார்க்குறேன் பிரசாத், வாழ்க்கையில அதான் நான் திருப்பி திருப்பி எல்லார்ட்டையும் சொல்றேன், வெறும் ஒரு அரசியல் மட்டும் இல்லை, ஒரு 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 காணியை நம்ம ரெஜிஸ்டர் பண்றதுக்காக மட்டும் இல்லை, எங்கெல்லாம் இந்த கரப்ஷன் வருதோ அதனால பாதிக்கப்படுறவன் சாமானிய மனிதன் தான். ஒரு ட்ரக் இன்ஸ்பெக்டர் காசு கொடுத்து இதை வச்சுக்கோப்பா, இந்த மாதிரி இந்த ட்ரக் போட்டுக்கோன்னு சொல்றோம்ல, அப்ப எங்கேயோ ஒரு குழந்தை வந்து பலியாடாகுது.
ம்.
எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். எப்ப நம்ம வந்து ஒரு டாக்டர் கிட்ட போக வேணாம், சும்மா இங்க அட்ஜஸ்ட் பண்ணி ஃபார்மசிஸ்ட் வாங்கிட்டு போகலாம்னு சொல்லும்பொழுது அப்போ உங்க குழந்தைக்கு வந்து ஒரு ரிஸ்க், அது பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதா எல்லார்கிட்டையும் நான் பகிரங்கமா எடுத்து சொல்ல விரும்புறேன்.
ஓகே சார், இந்தியாவே பாத்தீங்கன்னா இப்ப ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில ரொம்ப டெவலப் ஆயிட்டு வர்றாங்க.
வேர்ல்டுலயே வந்து மூணாவது இடத்துல இருக்காங்க. ஃபார்மசி ஆஃப் the world, உலகத்தோடைய வந்து மருந்தகம் சொல்றாங்க. இது இந்தியாலயே இவ்வளவு தூரம் நடக்குதே சார். இத என்னதான் கர்வ் பண்றது? எப்படிதான் கர்வ் பண்றது? ஸ்டாப் பண்றது?
ரொம்ப கஷ்டமா இருக்கு பிரசாத். எனக்கு வந்து ஒரு குழந்தை குழந்தைக்கு இப்படி ஆச்சுன்னு கேள்வி போது ஒரு குழந்தைக்கு ஆச்சுன்னா நமக்கு அடி திக்கு திக்குன்னு தூக்கும்.
ஓகே சார்.
நூற்றுக்கணக்கான குழந்தைகள்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு பிரசாத். மக்கள் எல்லாரும் ஒண்ணு வரணும், ஒரு மாற்றங்கள் செய்யணும். இந்த ட்ரக் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸ் வந்து சரியா பிடிக்கணும். தப்பா எவனோ ஒருத்தன் வந்து அவன் தெரிஞ்சும் இன்னொருத்தர் வந்து தப்பா பண்ண அந்த பாட்டில ஸ்விட்ச் பண்ணி சினிமா கதை மாதிரி இருக்கு, அதுல ஓகேன்னு ரிப்போர்ட் கொடுக்குறான் பாருங்க.
ம். ம், ம்.
அப்பேற்பட்ட ஆளை வந்து நம்ம வெறும் சஸ்பெண்ட் பண்ணி முப்பது நாள்ல நீ திருப்பி வா சொன்னோம்னா எப்படி நம்ம நாடு உருப்படும்? இப்பேற்பட்ட ஆட்கள் ஒரு வகையில அந்த நூறு பசங்க ஆஹ் நூறு பசங்க நூத்தி ஐம்பது பசங்க இறந்து போன போனதுக்கு காரணமா இருந்த ஆட்களுக்கு அவன் வந்து அடைக்கலம் கொடுக்குறான் பாத்தீங்களா? அவனுக்கு வெறும் முப்பது நாள் மட்டும்தான் கொடுப்போமா, அல்லது சஸ்பென்ஷனோட அனுப்பிடுவோமா?
ம்.
இப்ப இப்படிப்பட்ட ஆட்களை ஒழுங்கா பிடிச்சி ஜெயில போட்டு நசுக்கி உள்ள தள்ளணும்.
ஓகே.
அப்பதான் நம்ம நாடு.
இல்ல சார், வெறும் இது காசுக்காக தான் இல்ல கரப்ஷன் மூலியமா தான் அது நடக்குதா? இல்ல இந்தியா இந்தியாவோட எனிமி கண்ட்ரீஸ் எல்லாம் வேணுக்குன்னு இந்த மாதிரி பண்றாங்களா? இந்தியாவோட டெவலப்பிங்க குறைக்கணுங்கிறதுக்காக கூட பண்ணலாம் இல்லையா?
இல்லைன்னா குட் கொஸ்டின் குட் கொஸ்டின். இப்போ எல்லாமே அது மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு துரதிருஷ்டமான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் பார்த்த வரைக்கும் பிரசாத், எங்க நம்ம எதிரி நாடுகள் நாமள ரொம்ப த நமக்கு தெரியாம நமக்கு உள்ளடி எங்க தாக்குறாங்கன்னா ரொம்ப இந்த ட்ரக்ஸ் இல்லை, இதோ இந்த ட்ரக்ஸு, இந்த ஸ்நாட் பண்ற ட்ரக்ஸு.
ம். ஓகே.
பஞ்சாப்லாம் பார்த்தா அந்த பக்கம் பஞ்சாப், அந்த பக்கம் ராஜஸ்தான், பாகிஸ்தான். அங்கிருந்து அவன் கன் அனுப்புறானோ இல்லையோ ட்ரக் அனுப்புறான். ஏன்னா ட்ரக்ல யார் நம்ம அடிக்கிறோம்? தொண்ணூறு வயசு ஆளையா? நம்ம இளைஞர்களை, நம்ம நாட்டுடைய எதிர்காலத்தையும் அவன் தாக்குறான்.
ம். ம்.
ஸோ இந்த ட்ரக்ஸும் முக்கியம்தான், ஆனா அந்த ட்ரக்ஸ் இதோட முக்கியம். ஏனென்றால் இதுல வந்து நூறு நூத்தி ஐம்பதுன்னா நாம பேச நமக்கு முன்னால லட்சக்கணக்கான இளைஞர்கள் இந்த போதைப் பொருள்களுக்கு அடிமையாகிறாங்க. ஸோ இந்த ட்ரக்ஸும் முக்கியம், அந்த ட்ரக்ஸும் முக்கியம். ஒரு வலிமையான ஒரு வல்லரசு உருவாக்கணும்னா இளைஞர்கள் தோள் தட்டி நெஞ்சத்தை நெஞ்சில உரம் வச்சு நடக்கணும். அதுக்கு போதைப் பொருளுக்கும் நம்ம ஆகக்கூடாது. இது மாதிரி குழந்தைங்களா இருக்கும்பொழுது கூட சரியான ட்ரக்ஸ், இது மாதிரி கோல்மால் பண்ண ட்ரக்ஸ், cough syrup, போலி மருந்துனால அவங்க ஒரு பலியாடாக இறந்து இறந்து போகக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
நிறைய ஷாக்கிங்கான ரெவலேஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஐ ஓப்பனரா இருந்தது. என்னோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி பிரசாத், நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.